அன்பர்களே வணக்கம். இந்த வைகாசி மாத கிரக நிலைகளை பொறுத்த வரையிலே ரிஷபராசி அன்பர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் காத்து கொண்டு இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அன்பர்களே, தனக்காரகனான குரு உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், பல வகையிலும் பணம் உங்களை வந்து சேரக்கூடிய சூழ்நிலையும், திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை பின்தொடரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகிறது. அன்பர்களே, பிள்ளைகள் வழியிலே நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் பிள்ளை பெண்ணுக்காக எதிர்பார்த்த மன வாழ்க்கையானது இப்போது உங்களை தேடி வந்து முடியக்கூடிய சூழ்நிலை இப்போது காத்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால் பிள்ளைகளிடம் மன வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடன்கள் தீர்ந்து தன வரவுகளை எந்தெந்த வங்கியிலே எப்படியெல்லாம் சேமிக்கலாம், எதிலே முதலீடுகள் செய்யலாம் என்ற எண்ணங்கள் குதிரை ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. தலை குனிந்து நடந்த நீங்கள் இப்போது தலை நிமிர்ந்து மிளிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விட்டது ஐயா. அதே நேரத்திலே உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் இப்போது கைத்தட்டி ஆரவாரம் செய்து உங்களை வரவேற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. வீடு, சொத்து, வண்டி, வாகன சுகங்களிலே உங்களுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. புதிய வண்டி, ஆடை ஆபரணங்கள் இவையெல்லாம் உங்களை வீடு தேடி வந்து அழைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அன்பர்களே, இது இந்த மாதம் மட்டுமல்ல, உங்களுக்கு தொடர்கதையாக வரக்கூடிய ஒரு கால நேரம் ஐயா இது. ஆக நீங்கள் தொட்ட தொழிலிலே அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் தொட்டதெல்லாம் தோல்வியிலே முடிந்த காலமெல்லாம் போய் இப்போது தொட்டதெல்லாம் வெற்றி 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 என்ற சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். அதே நேரத்திலே நீங்கள் தப்பாக எடுத்த முடிவுகள் எல்லாம் மாறி உங்களுக்கு அற்புதமான பலன்களை உங்களுக்கு நல்ல விதத்திலே வழங்கப் போகிறது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அன்பர்கள் சிறப்பாக வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.